ஹலோ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தாரு தெரியுமா எப்படி வந்தாரு என்ன தெரியுமா அதே மக்கள் கேக்குறாங்க கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்ததும் பாரு பறந்துகிட்டு வந்ததும் பாரு எப்படியும் வந்துட்டுல என்னைக்கு எண்டா பயப்பிடுறீல்ல ஒரு கிராமத்துக்காரனுக்கு எண்டா பயப்படுறியா இல்லையா பயம் வந்துட்டது இல்லை சட்டமன்றத்தில் பேசுகிறாரு ஸ்டாலினு எடோ திடீர்னு இருந்துச்சாரு எதிர்கட்சி வரிசையில் வந்திருக்கிற அவர் ஆளுங்கட்சி வந்து ஏதோ பேசுவாருங்க நீங்க எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிப்பீங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டி வச்சுட்டீங்க நீங்க தான் ஒட்டும் உறவும் இல்லைன்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க இப்ப ஏங்க வச்சு நிற்கிறாரு முதலமைச்சர் நம்மளை கேக்குறாரு இது எங்க கட்சி விவகாரம் நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம் அதுக்கு நீங்க ஏங்க கஷ்டப்படுறீங்க கவலைப்படுறீங்க ஆர் எஸ் கூட்டணி வச்சமோ இல்லையோ திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது தேர்தல் ஜுரம் வந்துடுது ஏங்க இது அண்ணா திமுக கட்சி யாருடன் கூட்டணி வைப்பது எங்களுடைய முடிவு நீ ஏங்க ஆதரவுப்படுறீங்க அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி மதவாத கட்சியோட கூட்டணி வச்சுக்காரு நீ கூட்டணி வச்சு இல்லையோ நீ கூட்டணி வச்சு இல்லையோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரத ஜனதாவோட நாடாளுமன்றத்தில் கூட்டணி போட்டு நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் பாரத ஜனதாவோட கூட்டணி அமைச்சர்களே இல்லையோ போட்டீங்களே இல்லையோ அது மட்டுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு திமுக போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியில் அமைச்சராக இருந்தாங்க திமுக கட்சி சேர்ந்தவங்க மாறன் மத்திய இதா இருந்தாரு படத்தை பாருங்க யாரு திரு கருணாநிதி முரசொலிமார் நல்லா பாத்துக்கிட்டு திமுக இனிமேல் பேசுறது விட்டுருங்க என்னை பேசக்கூடாது இதுக்கு மேல பேசினா அசிங்கம் எப்போ பாஜிபா இருக்காரு ஒருத்தர் மைக்க ரெடி பண்ணி கொடுக்கிறாரு ஒருத்தர் இப்படித்தான் பேசணும் சொல்லி திரு கருணாநிதியும் திரு முரசொலி இந்த மதவாத கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற தலைவர்கள் அவருடைய தலைவர்கள் யார் இந்த ஸ்டாலினுடைய தலைவர்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய தலைவர்கள் யாரு அவங்க அப்பா தான் தலைவர் அவருக்கு அவர் ரெண்டு பேரும் யாரோட இருக்காங்க திரு வாஜ்பாயோட இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல முரசொலி மாற உடல் சரியா போச்சு மருத்துவமனையில் ஓராண்டு ஆண்டு சிகிச்சை பெற்று வந்தார் அப்ப இலாக்கால மந்திரியா கொடுத்திருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் பாரதிய ஜனதா அரசாங்கம் அவர் முரசொலி மாற மரணம் அடைஞ்ச பிறகு அவருடைய இறுதி சடங்கு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்து அந்த இறுதி சடங்குல கலந்துகிட்டு அஞ்சலி செலுத்தினார் அஞ்சலி செலுத்தி அந்த வீட்டுக்கு போய் பதினஞ்சு நாள்ல அந்த அடிச்சு காங்கிரஸ் கட்சிக்கு போயிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியில இருந்து காங்கிரசோட கூட்டணி அமைச்சாங்க நீ கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது எங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்குதா ஸ்டாலின் அவர்களே நீயும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுக்க திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுங்க நீங்களும் காங்கிரஸோட கூட்டணி அண்ணா அதிமுகவும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சு நீங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வச்சுங்க

நீங்க எந்தெந்த கட்சியோட தேர்தல் நேரத்துல கூட்டணி வச்சீங்களோ நாங்களும் அந்தந்த அந்தந்த தகுந்த மாதிரி கூட்டணி என்ன தவறு ஸ்டாலின் கனவு கண்டார் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி கூட்டணி வைக்க எப்படியா தில்லுமுள்ளு செஞ்சு ஜெயிச்சிடலாம் நினைச்சாரு இப்ப பயம் வந்துட்டது ஏன்னா அஞ்சு நாலு வருஷமா எதுவுமே செய்யல மக்களே கண்டுக்கல அவர் ஒன்னே ஒன்னு கொண்டது அவர் குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ கொஞ்ச நாள் கழிச்சு அமைச்சர் ஆக்கினாரு இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு துணை முதலமைச்சர் இதுதான் அவருடைய சாதனை இந்த மக்கள் திமுக வெற்றி பெற செய்து ஆட்சி அமைத்த பிறகு சாயின் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கணும் சாதனை வேற என்ன செஞ்ச இந்த ஜெயங்கொண்ட பகுதியில் ஏதாவது கொண்டாந்துருக்காங்களா திட்டத்தை ஒண்ணுமே கொண்டாடுல அவர் செஞ்சதெல்லாம் இந்த ஐம்பது மாத கால ஆட்சியில கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் சொல்லியுமா செய்யறாங்க செய்யாத நாளே கிடையாது